ஹாய் ஹலோ வணக்கம் நமஸ்கார் நான் உங்க சிவகாசி மதுரிலிருந்து சொந்த ஒரு சிவகாசிக்கு பஸ் ஏறினேன் சேரனோரம் சீட்டு கிடைச்சது உட்காந்துக்கிட்டேன் பக்கத்துல மதுரைக்காரர் என்ன தம்பி சிவகாசிக்கா ஆமனே பட்டாசு வாங்க போறேனே அதே அப்பா இவ்வளவு சோகமா சொல்ற எங்க பட்டாசு வாங்கணும்னு தெரியலனே அதானே என்னப்பா இப்படி சொல்லிட்ட வாப்பா நான் மண்ணாச்சி கடையிலே வாங்கி தரேன் உனக்கு சரிண்ணே சிவகாசியில பட்டாசு மேட்ச் வச்சு தர வேற என்ன இருக்கு அடப்பாவி என்ன இப்படி சொல்லிட்ட சொல்றேன் கேட்டுக்கோ சிவகாசி பேர்லேயே சிறப்பு இருக்குப்பா தமிழ்நாட்டில் ஆரம்பிச்ச எழுத்துல முடிகிற ஊர்ல சிவகாசி ஒன்று இந்தியாவில் டெக்னாலஜினான்னு என்னன்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்தில் சிவகாசி ஹைடெக் டவுனாக இருந்துச்சுப்பா அதனால தான் எங்களை நேருவே குட்டி ஜப்பான்னு சொன்னார் இந்தியாவில் நைன்டி பர்சன்டேஜ் ஃபயர்ஸ் பர்சன்டேஜ் மேட்சர்ஸ் செவன்டி பர்சன்டேஜ் பிரிண்டிங் செய்யறது நாங்க தான் கிட்டத்தட்ட எண்ணூறு ஃபயராக்ஸ் ரெண்டாயிரம் மேட்சர்ஸ் ஆறாயிரம் பிரிண்டிங் யூனிட்ஸ் இருக்கு சேல்ஸ் டாக்ஸ் அதிகம் கட்டுற ஊர்ல நாங்களும் ஒன்று யோசிச்சு பார்க்க முடியுதா கேலண்டர் டைரி நாங்கள் எத்தனை வருஷமா தயாரிக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம் அண்ணே ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம்னே எழுபத்தி அஞ்சு வருஷமா தயாரிக்கிறோம் பாப்சைட்ல வேர்ல்டுலயே ஜெர்மன் கிட்டோபே இருக்கு அப்புறம் சிவகாசி நாங்க தான் ஐயோ சூப்பர்னே இதுக்கேவா ஹிஸ்டாரிக்கலாவும் தான் வருஷம் பழமையான திருத்தாங்க கோயில மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா பாத்துக்கோ தமிழ்நாட்டிலே உயரமான காலிகோப்புறம் இங்கதான் இருக்கு தெருக்கு தெரு தெருக்கட்டு பொங்கல் முன்னூறு வருஷமா கொண்டாடுறோம் ஒரு நாளில் சிவகாசி எவ்வளவு பரபரப்பா இருக்குன்னு தெரியுமா டெய்லி அறுநூறு ட்ரக் வருது போகுது இவ்வளோ இருக்கானே ஆமாண்ணே சிவகாசி பத்தி இவ்வளோ டீட்டெயிலாக சொல்றீங்களே எப்படின்னு நான் டெய்லி சிவகாசி வீக்லி டாட் காம் பார்ப்பேன்பா அதுதான் அப்டேட்டடா இருக்கேன் சிவகாசி ஸ்பெஷலையும் தெரிஞ்சுக்கோ அறிவும் விசிட்டிங் கார்டு வாழ்த்து சொல்லணுமா கிரீட்டிங் கார்டு சினிமாக்கா போஸ்டர் ஜாலியாக ஊர் சுத்தணுமா போர்க்கா ஸ்ட்ரீட்டு ஹிஸ்டாரிக்கலாவா சிவன் கோயில் பெருமாள் கோயில் திருவிழாவா சித்திரப்பொங்கல் தைப்பொங்கல் இன்னரா புரோட்டா சாதம் சைடிஸா பக்கடா சாப்பிடணுமா ரோட்டுகள்ல ஸ்டார் ஹோட்டல் வரே இருக்கு எல்லாத்துலயும் டாப் டூ பாட்டம் ரேஞ்சு இருக்கு படிக்கணுமா கல்லூரி சாலையில் இல்லாத காலேஜே கிடையாது சிங்கார சிவாசியாக்க சிவாசி ஃபேஸ்புக் பிரெண்ட்ஸ் இருக்காங்க தம்பு சிவாசி ஊர் வந்துருச்சு யாரும் எதையும் மறந்துடாங்க எடுக்கிறதெல்லாம் எடுத்துக்கோங்க இறங்க இறங்க சீக்கிரம் இறங்க